අවස්ථාවකත් අපි මේ පාර්ලිමේන්තුවේ එළිදරව් කළා කොහොමද දේශපාලන බලය පාවිච්චි කරලා බාර් පර්මිට් එක පහුගිය කාලේ බෙදාගෙන තියෙන්නේ කියලා.
அரசியல் பலத்தை பயன்படுத்தி எவ்வாறு பார் பெர்மிட்டை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை இதற்கு முன்னர் நாம் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருந்தோம்.
දැන් කලබල වෙන්න එපා. සමහරු නැගිටලත් ප්‍රශ්න ඇහුවා කෝ කෝ ඒගොල්ලන්ගේ නම් නෑනේ කියලා.
இப்போது குழம்ப வேண்டாம்.
තව ටික දවසක් යනකොට දාලා තියෙන නම පිටිපස්සේ තියෙන දේශපාලඥයා ගැන අපි එළිදරව් කරන්නම්.
சிலர் எழுந்து நின்று எங்கே எங்களுடைய பெயர்கள் இல்லை என்ற கேள்வியை கேட்டார்கள். இன்னும் சிறிது காலத்தில் அதற்கு பின்னால் உள்ள அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை வெளிப்படுத்துவோம்.
ඊළඟට අපි ඉදිරිපත් කරා ජනාධිපති අරමුදලෙන් කොහොමද අරගෙන තියෙන්නේ කියලා.
அதன் பின்னர் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எவ்வாறு பணம் பெற்றார்கள் என்பதை நாம் வெளிப்படுத்துவோம்.
දැන් මම මේ කියන්න යන්නේ පහුගිය දෙදහස් විසිඑක අවුරුද්දේ මේ දේපල හානි වුණාය කියලා ඒ වෙලාවේදී දේශපාලඥයන් විසින් කොහොමද මේ රජයෙන් වන්දි අරගෙන තියෙන්නේ කියලා.
இப்போது நான் கூறுவது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சொத்து சேதம் ஏற்பட்டதாக கூறி அந்த காலப்பகுதியில் அரசியல்வாதிகள் அரசாங்கத்திடமிருந்து எவ்வாறு நஷ்டீடு பெற்றார்கள் என்பதை இப்போது கூறப்போகிறேன்.
දැන් සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඔය ස්වභාවික ආපදාවක් වුණත් පූර්ණ හානියක් වුණාම දේපලවලට දෙන්න පුළුවන් උපරිම ලක්ෂ විසිපහයි.
சாதாரணமாக நமது நாட்டில் இயற்கை அனர்த்தமாக இருந்தாலும் சொத்துக்களுக்கு முழு சேதம் ஏற்பட்டாலும் உயர்ந்தபட்சமாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாவையே வழங்க முடியும்.
ඒකත් සාමාන්‍යයෙන් ලැබෙන්නේ නෑ. හැබැයි මෙන්න බලන්න බලය අතේ තියෙන අය කොහොමද මේ වන්දි අරගෙන තියෙන්නේ කියලා.
அதுவும் சாதாரணமாக கிடைப்பதில்லை. ஆனால் இதோ பாருங்கள், அதிகாரத்தை கையில் வைத்திருந்தவர்கள் எப்படி நஷ்டீடு பெற்றிருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம்.
කපිල නුවන් අතුකෝරළ රුපියල් පන්ලක්ෂ හාරදාහයි. විමල වීර දිසානායක රුපියල් පන්ලක්ෂ පනස්දාහයි.
கபில நுவான் அத்துக்கோரல ஐந்து லட்சத்து நாலாயிரம் ரூபாய், விமலவீர டிசாநாயக்க ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், கீதா குமாரசிங்க ஒன்பது லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், திஸ்ஸ குட்டியாராச்சி பதினோரு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய், குணபால ரத்னசேகர பதினான்கு லட்சத்து பனிரெண்டாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாய், பிரேம்நாத் சி தொலவத்து இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய், பிரியங்கர ஜெயரத்ன இருபத்தி மூன்று லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய், சம்பத் அத்துக்கோரல இருபத்தைந்து லட்சத்து நாற்பதாயிரத்து அறுநூற்றி பத்து ரூபாய், ஜெயந்த கெட்டகொட இருபத்தெட்டு லட்சத்து பதினான்காயிரத்து எண்ணூறு ரூபாய், விமல் வீரவன்ச இருபத்தொன்பது லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் ரூபாய், பேராசிரியர் சன்ன ஜெயசுமன முப்பத்தி மூன்று லட்சத்து முப்பத்து நான்காயிரம் ரூபாய், அகில எல்லாவல முப்பத்தைந்து லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய், சமல் ராஜபக்ச அறுபத்தைந்து லட்சத்து முப்பத்தொன்பதினாயிரத்து முன்னூற்றி எழுபத்து நான்கு ரூபாய், சந்திம வீரக்கொடி அறுபத்தொன்பது லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்து எண்ணூறு ரூபாய், அசோக பிரியாந்த் எழுபத்தி ரெண்டு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாய், சமன் பிரிய ஹேராத் நூற்றி ஐந்து தசம் இரண்டு லட்சம் ரூபாய், ஜனக பண்டார தென்னக்கோன் நூற்றி ஐந்து தசம் ஐந்து லட்சம் ரூபாய், ரோஹித அபயகுணவர்தன நூற்றி பதினாறு தசம் நான்கு லட்சம் ரூபாய், வைத்திய நிபுணர் சீதா அரம்பே போல நூற்றி முப்பத்தி ஏழு தசம் எட்டு லட்சம் ரூபாய், சஹான் பிரதீப் நூற்றி எழுபத்தொன்று தசம் மூன்று லட்சம் ரூபாய், ஷெஹான் சேமசிங்க நூற்றி எண்பது தசம் ஒரு லட்சம் ரூபாய், இந்திக்க அனுருத்த நூற்றி தொன்னூற்றி ஐந்து தசம் ஐந்து லட்சம் ரூபாய்.
ගීතා කුමාරසිංහ රුපියල් නව ලක්ෂ හැත්ත දෙදාහයි. ජනක තිස්ස කුට්ටිආරච්චි එකොළොස් ලක්ෂ හතලිස් තුන්දාහයි. පොඩි නේද? ගුණපාල රත්නසේකර දාහතර ලක්ෂ දොළොස්දාස් හත්සිය අසූවයි. ප්‍රේමනාත් සී දොළවත්ත ලක්ෂ විසිතුනයි. ප්‍රියංකර ජයරත්න විසිතුන් ලක්ෂ හතලිස් අට දාහයි. සම්පත් අතුකෝරළ විසිපන් ලක්ෂ හතලිස් දාස් හයසිය දහයයි. ජයන්ත ගැටගොඩ අජිත් කබ්‍රාල් ගියාට පස්සේ ආවේ විසි අට ලක්ෂ දාහතර දාස් අටසීයයි. විමල් වීරවංශ විසි නම ලක්ෂ පනස් හතර දාහයි. මහාචාර්ය චන්න ජයසුමන තිස්තුන් ලක්ෂ තිස් හතර දාහයි. අකිල එල්ලාවල තිස්පන් ලක්ෂ පනස් හතර දාස් දෙසිය පනහයි. චමල් රාජපක්ෂ හැටපන් ලක්ෂ තිස් නම දාස් තුන්සිය හැත්ත හතරයි. චන්දිම වීරක්කොඩි හැටනම ලක්ෂ හතලිස් අට දාස් අටසීයයි. අශෝක ප්‍රියන්ත රුපියල් හැත්ත දෙලක්ෂ අනූපන්දාහයි. සමන්ප්‍රිය හේරත් ලක්ෂ එකසිය පහයි දශම දෙකයි. ජනක බණ්ඩාර තෙන්නකෝන් ලක්ෂ එකසිය පහයි දශම පහයි. රෝහිත අබේගුණවර්ධන ලක්ෂ එකසිය දාසය දශම හතරයි. විශේෂඥ වෛද්‍ය සීතා අරඹපොළ ලක්ෂ එකසිය තිස් හතයි දශම අටයි. සහන් ප්‍රදීප් ලක්ෂ එකසිය හැත්ත එකයි දශම තුනයි. ෂෙහාන් සේමසිංහ ලක්ෂ එකසිය අසූ පහයි දශම එකයි. ඉන්දික අනුරුද්ධ ලක්ෂ එකසිය අනූ පහයි දශම පහයි. තව ප්‍රශ්න අහනවා නම් චංචල දේපළ වලට දීපු චෙක් එක, නිශ්චල දේපළ දීපු චෙක් එක ඔක්කොම ගත්ත දිනයත් එක්ක ඉදිරිපත් කරන්න පුළුවන්.
அசையும் சொத்து அசையா சொத்து உள்ளிட்டவற்றுக்காக பெற்றுக்கொண்ட காசோலையை பெற்ற தினத்தோடு எங்களால் வழங்க முடியும்.
මිලාන් ජයතිලක ලක්ෂ දෙසිය විසිතුනයි.
கேள்வி இருந்தால் கேளுங்கள். மிலான் ஜெயதிலக இருநூற்றி இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய், வைத்தியர் ரமேஷ் பத்திரன இருநூற்றி எண்பத்தோரு லட்சம் ரூபாய், துமிந்த டிசானாகி இருநூற்றி எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய், கனக ஹெராத் இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு லட்சம் ரூபாய், டிபி ஹெராத் முன்னூற்றி இருபத்தோரு லட்சம் ரூபாய், பிரசன்ன ரணவீர முன்னூற்றி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய், டபிள்யூ டி வீரசிங்க அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய், சாந்த பண்டாரம் முன்னூற்றி தொன்னூற்றி ஒரு லட்சம் ரூபாய், எஸ் எம் சந்திரசேன நானூற்றி முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய், சனத் நிஷாந்த நானூற்றி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய், சிறிபால கம்லத் ஐநூற்றி ஒன்பது லட்சம் ரூபாய், அருந்திக பெர்னாண்டோ ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய், சுமித் உடுகும்புர ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய், பிரசன்ன ரணதுங்க ஐநூற்றி அறுபத்தோரு லட்சம் ரூபாய், கோகிலா குணவர்தன ஐநூற்றி எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய், மொஹான் பி டிசில்வா அறுநூற்றி ஒரு லட்சம் ரூபா, நிமால் லன்சா அறுநூற்றி தொன்னூற்றி இரண்டு லட்சம் ரூபா, அலி சப்ரி அதாவது அலி சப்ரி ரஹீம் எழுநூற்றி ஒன்பது லட்சம் ரூபா, ஜாமினி லொக்குகே பெரிய வீடு ஒன்றுக்காக எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபா பெற்றுக்கொண்டுள்ளார்.
දොස්තර රමේෂ් පතිරණ ලක්ෂ දෙසිය අසූ එකයි. දුමින්ද දිසානායක ලක්ෂ දෙසිය අසූ අටයි. කනක හේරත් ලක්ෂ දෙසිය අනූ දෙකයි. ඩී බී හේරත් ලක්ෂ තුන්සිය විසි එකයි. චෙක් වගේක් තිබ්බද? ප්‍රසන්න රණවීර ලක්ෂ තුන්සිය විසි හතයි. ඩබ්ලිව් ඩී වීරසිංහ අම්පාරේ ලක්ෂ තුන්සිය හැත්ත දෙකයි. ශාන්ත බණ්ඩාර කොච්චරද තිබ්බද ගියේ? ලක්ෂ තුන්සිය අනූ එකයි. එස් එම් චන්ද්‍රසේන ලක්ෂ හාරසිය තිස් අටයි. සනත් නිශාන්ත ලක්ෂ හාරසිය විසි හතයි. සිරිපාල ගම්ලත් ලක්ෂ පන්සිය නවයයි. අරුන්දික ප්‍රනාන්දු ලක්ෂ පන්සිය පනස් දෙකයි. සුමිත් උඩුකුඹුර ලක්ෂ පන්සිය පනස් නවයයි. ප්‍රසන්න රණතුංග ලක්ෂ පන්සිය හැට එකයි. කෝකිලා ගුණවර්ධන ලක්ෂ පන්සිය අසූ හතයි. මොහාන් පීටර් සිල්වා ලක්ෂ හයසිය එකයි. නිමල් ලන්සා ලක්ෂ හයසිය අනූ දෙකයි. රෙදි ඉන්නේ. අලි සබ්රි, මේ අර අලි සබ්රි රහීම් ලක්ෂ හත්සිය නවයයි. ගාමිණී ලොකුගේ ලොකු ගෙදරකට අරගෙන තියෙනවා ලක්ෂ හත්සිය හතලිස් නවයයි.
ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு லட்சம் ரூபா, கேலிய ரம்புக்வெல்ல தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபா.
ජොන්ස්ටන් ප්‍රනාන්දු ලක්ෂ නවසිය තිස් හතරයි. කෙහෙලිය රඹුක්වැල්ල රුපියල් ලක්ෂ නවසිය පනස් නවයයි.
இந்த நாற்பத்தி மூன்று பேர் மட்டும் நூற்றி இருபத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தொரு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாவை பெற்றுக் கொண்டனர்.
මේ හතලිස් තුන් දෙනා විතරක් අරගෙන තියෙනවා එකසිය විසි දෙක කෝටි හතලිස් එක් ලක්ෂ තිස් හතර දාස් හත්සිය තිස් හතක්.
நூற்றி இருபத்தி ரெண்டு தசம் நான்கு ஒன்று கோடி ரூபாவை பெற்றுள்ளனர். இவர்கள் அரசு அதிகாரிகளுக்கும் அழுத்தம் கொடுத்து இந்த பெற்றுக்கொண்ட நஷ்டஈடு அளவை பெற்றுக்கொண்டனர்.
කෝටි එකසිය විසි දෙකයි දශම හතරයි එකයි. මේ අය රජ නිලධාරීන්ටත් බලපෑම් කරලා මේ ගත්ත වන්දි ප්‍රමාණය මේගොල්ලෝ දැන් මේ පාර්ලිමේන්තුවේ කාමර පාවිච්චි කරලා එකට එකතු වෙලා සන්ධානගත වෙන්න යන්නේ මේ කට්ටියත් එක්ක.
இவர்கள் பாராளுமன்ற அறைகளை பயன்படுத்தி ஒன்றாக இணைந்து கூட்டணி அமைப்பது இதோ இவர்களுடன் தான். எல்லோரும் இணைந்து இப்போது என்ன செய்ய பார்க்கிறார்கள் என்றால் இந்த விடயங்களை வெளிப்படுத்துகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக வேலை செய்ய பார்க்கிறார்கள்.
මේ ඔක්කොම එකතු වෙලා දැන් මේ මොකද කරන්න හදන්නේ? මේව එළිදරව් කරන ආණ්ඩුවට විරුද්ධව වැඩ කරන්න.
அதற்குத்தான் ஒன்றிணைகிறார்கள். ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எப்படி பேச்சுவார்த்தை நடத்தி எப்படி குட்டிக்கரணம் அடித்தாலும் ஒன்று சேர்ந்தாலும் இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி மக்களுக்கு நியாயம் வழங்கும் செயல்பாட்டை நாம் நிறுத்தப் போவதில்லை.
ඒකටනේ එකතු වෙන්නේ. හැබැයි මතක තියාගන්න, කොහොම නෙමෙයි, කොහොම සාකච්ඡා කරලා කොහොම කසාද දාගත්තත් එකතු වුණත් මේ දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරලා ජනතාවට සාධාරණයක් කරන එක අපි නතර කරන්නේ නෑ.